கோவை மாவட்டம் சூலூரை அடுத்த கண்ணம்பாளையம் பகுதியில் உள்ள பஞ்சாலை ஒன்றில் பணியாற்றி வருபவர்தான் சிவகுமார், வயது 26. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு திருப்பூரில் இயங்கி வரும் கேட்ரிங் சர்வீஸ் ஒன்றில் மாஸ்டராக பணியாற்றி வந்துள்ளார். அப்போது அவருடன் பணியாற்றிய கண்மணி என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட அது காதலாக மாறியுள்ளது. இருவரும் காதலித்து வந்த நிலையில் திருமணம் செய்யவும் முடிவெடுத்தனர். அப்போது கண்மணி தனக்கு உறவினர் என்று மேட்டுப்பாளையத்தில் அக்கா ஒருவர் மட்டுமே இருப்பதாகவும் அவரும் காதல் திருமணத்துக்கு சம்மதிக்க மாட்டார் எனவும் சிவகுமாரிடம் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கண்மணியை தனது சொந்த ஊரான மதுரை வாடிப்பட்டிக்கு அழைத்துச் சென்ற சிவகுமார் உறவினர்களின் சம்மதத்துடன் அங்குள்ள கோவில் ஒன்றில் திருமணம் செய்தும் கொண்டுள்ளார். பின்னர் இருவருமே கோவை சூலூர் கண்ணம்பாளையம் பகுதியில் உள்ள பஞ்சாலை ஒன்றில் வேலைக்கு சேர்ந்துள்ளனர். இருவருமே பஞ்சாலை குடியிருப்பில் தங்கி பணியாற்றி வந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமையன்று கண்மணி நகைகள் சிலவற்றை மேட்டுப்பாளையத்தில் உள்ள அடகு கடை ஒன்றில் அடமானம் வைத்திருப்பதாகவும் அதனை மீட்டு வருவதற்காக 12,000 ரூபாய் வேண்டும் என சிவகுமாரிடம் கேட்டிருக்கிறார். மறுநாள் 12,000 ரூபாயை கண்மணியிடம் கொடுத்த சிவகுமார் நகைகளை மீட்டு வர அதிகாலை 5 மணிக்கு பாப்பம்பட்டி பிரிவு பகுதியில் பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்து இருக்கிறார். மனைவி கண்மணி மாலை வரை திரும்பி வராத நிலையில் அவரது செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டும் அது தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் இருந்துள்ளது. இதையடுத்து தன் அக்கா வசிப்பதாக கண்மணி ஏற்கனவே சொல்லியிருந்த மேட்டுப்பாளையம் முகவரிக்கு சிவகுமார் சென்று பார்த்துள்ளார். அப்போது அங்கு கண்மணியின் உறவினர் என யாருமே இல்லை என்பது தெரியவந்தது. தொடர்ந்து சூலூர் காவல் நிலையத்தில் தனது மனைவியை காணவில்லை என சிவகுமார் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் அதே பஞ்சாலை குடியிருப்பில் வசிக்கும் தினேஷ் வயது 28 என்ற இளைஞர் அதே நாளில் மாயமானதாக அவரது மனைவியும் சூலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். தினேஷுக்கு கைக்குழந்தை உள்ள நிலையில் சில தினங்களுக்கு முன்பு தனது நண்பர் ஒருவரிடம் அது அவசர தேவைக்காக குழந்தையின் உடம்பு சரியில்லை, குழந்தையுடைய அவசர தேவைக்காக 20,000 ரூபாய் தேவைப்படுவதாக கூறி கடன் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. காணாமல் போன இருவர் குறித்தும் போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தினேஷ் மற்றும் கண்மணியின் செல்போன் சிக்னல்கள் ஒரே இடத்தில் காட்டுவதாகவும் தெரிகிறது. திருமணமான ஒரே மாதத்தில் புதுப்பெண் மற்றும் பக்கத்து வீட்டு இளைஞர் ஒரே நாளில் காணாமல் போன சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.